அனைவருக்கும் வணக்கம். நான் பல ஆண்டுகளாக ஒரு மிகப்பெரிய பரிணாம அறிவியல் ஆராய்ச்சி செய்து தமிழர்களின் கண்டுபிடிப்பான உலகத்திற்கான தமிழர்களுடைய கண்டுபிடிப்பு, உலகத்துக்கான தமிழ் மொழியின கண்டுபிடிப்பு, எந்த நோயும் எளிமையாக குணமாக்குகின்ற பரிணாம அறிவியல். டார்வினுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது Darwin, this is a second Darwin education system. இது உலகத்தினுடைய இரண்டாவது டார்வின் சித்தமாகும். மனிதையும் மனத்தை மனத்தையும் பகுத்தறிவையும் வாய் ருசியை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒரு மனிதன் தனக்குத்தானே மருத்துவம் மருத்துவமாக மாறி இயற்கை ஆற்றலில் வாழுகின்ற எளிய மருத்துவம். மருந்தினாலும் உணவினாலும் எந்த நோயும் குணமாக்க முடியாது. நான் நான் நூறு முறை உணவை சாப்பிட்டு விட்டு தான் சொல்கிறேன். உணவை சாப்பிட்டு நான் என் நோயை குணமாக்க முடியாது. மருந்தை சாப்பிட்டு நான் குணமாக்க முடியாது. அப்படி என்ற ஆற்றல் ஆற்றல் வந்து வெளியிருந்து வருகின்ற ஆற்றல், ஆற்றலுக்கு அளவே இல்லை. அந்த மாதிரி உடலை மாற்றிட்டோம்னா உணவு என்பது நாம் ஒரு சிற்றுண்டியாக வைத்துக் கொள்ளலாம். உணவு என்பது ஒரு பொழுதுபோக்காக வைத்துக் கொள்ளலாம். உணவு என்பது ஒரு சுவை பொருளாக வைத்துக் கொள்ளலாம். பணம் இருந்தால் சுவை பொருள், இல்லையேல் தூய்மை செய்து விடலாம். இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தூய்மை செய்வதன் மூலமாகவே உடல் ஆரோக்கியத்தை பெறுகிறது என்பது தமிழர்களுடைய தமிழ் மொழியினுடைய கண்டுபிடிப்பு. உலகத்தினுடைய மூத்த மொழி தமிழ் மொழி என்று எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா அறிஞர்களும் தெரியும். மூத்த மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியில் இருக்கிற செய்திகள் தான் நான் பேசணும். எல்லா மொழியிலும் அறிவியல் இருக்கிறது, ஆனால் மருத்துவம் எளிமையாக இருக்கிறதா என்று சொன்னால் இதுதான் எளிமை. அதாவது ஜீரண நீரை நிறுத்தி பழகாத வரை எந்த எல்லாரும் இந்தியாவில் இருக்கிற உலகத்திற்கு அத்தனை பேர் நோய்வாய்ப்பட்டு தான் விருப்பமில்லாமல் இறந்து கொண்டிருக்கிறார்கள். விருப்பத்தோடு இறக்கிறதான் இயற்கையோடு கடத்தல். ஆக மூத்த மொழியான உலகத்தின் மூத்த மொழியான தமிழ் மொழியில் இது இருக்கிறது. நல்ல வேளை இதை நாம் கண்டுபிடித்தவர் வெங்கடேசன் என்கிற ஒரு கட்டட பொறியாளர். இது உலகத்திற்காக கொடுத்துட்டு போயிருக்கார். உலகத்தில் இருக்கிற அத்தனை மாந்தர்களும் இதை வந்து அவங்க தமிழை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது தாயிடமிருந்து மொழியை கற்றுக்கொள்கிறது. இது உலகத்தில் இருக்கிற எல்லா தாய்மொழிக்கும் பொதுவானது. அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு இனிமையான மொழி என்று சொன்னால் அது தமிழ் மொழிதான். அப்ப அந்த குழந்தைக்கு எழுத்து இனிமை என்று எழுத்து இனிமை இரண்டும் என்று சொன்னால் அது தமிழ்தான் இருக்க முடியும். அதனாலதான் இருபதனாயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிற ஒரு மொழி, பலாயிரம் ஆண்டுகளாக இருக்கிற மொழி, இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கிற மொழி, முப்பத்தி மூணு ஓசைகள் இருக்கிற மொழி, இனிமை கருதி வாழுகின்ற மொழி, செம்மொழி தகுதிக்கு அத்தனையும் இருக்கிற மொழி. ஆக இதில் இருக்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளும். பரிணாம அறிவியல் இது விண்வெளிக்கு உதவி செய்கின்ற தமிழ் மொழி, விண்வெளியில் குடியேறி வாழ்வதற்கான தமிழ் மொழி. இதில் கண்டுபிடிப்பு விண்வெளியில் குடியேறி வாழ்வதற்கும், பூமியில் நோய் இல்லாமல் வாழ்வதற்கும், எரிபொருளை நாம் ஈர்ப்பு விசையிலிருந்து எடுத்துக்கொள்வதற்கும், தண்ணீரே எரிபொருளாக கொண்டு வருவதற்கான கண்டுபிடிப்பு இதில் இருக்கிறது. நான் செய்து பார்த்திருக்கிறேன். விரைவில் அது பெரிய அளவில் வரும், சில காலம் ஆகும். இப்பொழுது இந்த மருத்துவத்தை நாம் கொடுத்தாக வேண்டியது பரிணாம அறிவியல் மருத்துவம். உடல் கெட்டு போகுது. நான் ஒரு உணவை சாப்பிடுகிறேன், நான் உணவு சாப்பிட்றேன், இப்போ நான் உணவு சாப்பிட்றேன். உணவு சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும் சொல்றது அடிப்படையில் முட்டாள்தனம். நான் விரும்புகின்ற உணவைத்தான் சாப்பிடுகிறேன். அது சாதாரண உணவு, எந்த சுவையும் இல்லாத ஒரு உணவை செயற்கையாக, மாவு என்கிற எந்த சுவையும் இல்லாத அந்த பொருளை செயற்கையாக உணவை சேர்த்து உடம்பு திணறுகின்ற வரை நான் சாப்பிடுகிறேன். உடம்பு திணறுகின்ற பொழுது, இனி உடம்பை பயன்படுத்த முடியாதுங்கிற பொழுது மனம் ஓடிவிடுகிறது. அது திங்க வைத்து உடம்பை சித்திரவதை செய்கிறது. மனம் நம்மை திங்க வைத்து உடம்பை சித்திரவதை செய்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது புரியாத வெள்ளைக்கார காட்டு மிராண்டிகள் அவர்கள் செய்த ஆராய்ச்சி ரொம்ப அடிப்படையில் தவறானது. உணவு ஒரு பொழுதுபோக்கு என்று சொல்லுங்கள், உணவு என்பது ருசி என்று சொல்லுங்கள், உணவு என்பது மனதிற்கானது என்று சொல்லுங்கள். அது ஆரோக்கியம் என்பதற்கான அல்ல. உடம்பை உள்ளே இருக்கிற இந்த கோயிலை சிதைப்பதற்கல்ல. உள்ளே இருப்பது உயிர். ஆக உயிருள்ள அனைவருக்கும் நாம் இதை சொல்லித்தர வேண்டும். யாதும் ஊரே யாவரும், உலகத்திற்கு அத்தனை பேரும் மனிதர்கள், அவர்கள் சொல்லித்தர வேண்டும். நல்ல வேளை இது தமிழில் இருக்கிற காரணத்தினால் நாம் இதை புரிந்து கொள்ள முடியும். மூல மொழியில் தான் அனைத்து வகையான வேர்ச்சொல் இருக்கிறது. நல்ல வேளையாக ஞானிகள் விஞ்ஞானிகள் தமிழில் எழுதினார்கள். பதஞ்சலி நூத்தி தொண்ணூத்தஞ்சு பாடலில் கருத்துக்களை எழுதினார். அதிலும் தூய்மை வருகிறது, இதிலும் தூய்மை வருகிறது. ஆகினால் தூய்மை அருளும் சுருக்கம் புரை செய்வை வாய்மை வளர்த்தலே மற்றவை காமம் களவு கொலை என காண்பவை நேமி இறைந்தும் நெய்யமத்தானமே. நேமி ஈரைந்தும்னா ரெண்டு பெருக்கள் அஞ்சு பத்து. இந்த பத்து தத்துவத்தில் நியமத்தை தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால் அட்டாங்க யோகம் என்பது எல்லா இந்தியாவில பூரா இருக்கு, அட்டமா சித்து இருக்கு. அட்டாங்க யோகம் பயின்றால் ஆரோக்கியம் தானாக வந்துவிடும். நீரை நாம் மருந்தாக அருந்த வேண்டும். நீரை மருந்தாக அருந்தி சுவாசத்தை நாம் ஆரோக்கியமாக எடுத்துக்கொண்டு நைட்ரஜனை சுவாசத்தின் மூலமாக தூய்மை செய்ய செய்ய நாக்கை நாக்கை நீட்டினால் எந்த வகையான வாடையும் இல்லாமல் இளம் சிவப்பு நிறத்தில் ஒரு ரோசா பூ நிறத்தில், லைக் ஏ லைட் ரோஸ், Like a tongue is like a tongue is will become light rose after cleaning. Understand? I am not an Englishman. If there any mistake, please forgive me. I can try to explain this matter to English new people only. I can't I can't fluently in Eng- I can't fluently in English, but I can understand uh, from some uh, logic from Germany logic. I have taken lot of I have taken some points German language. My master Venkatesan was a civil engineer. He have affected by lot of problem, especially sugar problem, rheumatic problem, obesity problem, bad smell problem, big intestine problem, lot of many problems he have suffered from lot of ordinary food. He invented the art of living without food by yogic method. அவர்தான் இது கண்டுபிடித்தார். ஆக அவர் கண்டுபிடித்ததை நான் எளிமைப்படுத்தி சொல்கிறேன். நானும் உணவு பழக்கத்தை விட்டவன் தான். உணவு என்பது அது ஆரோக்கியத்திற்கல்ல, அது சாப்பிட்டு பார்ப்பதற்கு மட்டும்தான். அதனால் சுவை என்று சொன்னார்கள். அதோடு முடிஞ்சு போச்சு. சுவை பொருளை தின்றால் ஆரோக்கியம் வருமா? வராது. சுவை என்பது மனதோடு போகிறது. சுவை இல்லைன்னா எந்த பொருளையும் சாப்பிட முடியாது, மனம் அடங்காது. அதனாலதான் மனம் திருப்திக்காகத்தான் சுவை சேர்த்துக்கிறார்கள். இதெல்லாம் புரிஞ்சு. ஆனால் உடம்பு கெட்டு போய்விடுகிறது. இது உண்மை, ரொம்ப எளிமையானது. ஆக உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவே நாம் கொடூர நோயான அந்த வாத நோய், இப்ப எங்க பார்த்தாலும் வாத நோய் சொல்லவே முடியல. தமிழ்நாட்டில் நிறைய வாத நோய். கடுமையான உழைப்பாளிகள், சாதாரண உழைப்பாளிகள், மேட்டுக்குடி மக்கள், சாதாரண மக்கள் என்று வரையறை இல்லாமல் வாத நோய். குறிப்பாக சதை பிடிப்பு நோய், அது ரொம்ப ரொம்ப மோசம். மசில் டிசார்டர்னு சொல்லுவாங்க. மசில் டிசார்டர் அவ்வளவுதான். சதை வந்து அந்த இலக்கும் தன்மை போயிடும், விரிந்து சுருங்கும் தன்மை போய்விடும். ஆகையினால அந்த மசில் டிசார்டரை வந்து எப்படி குணமாக்குறது தான் ரொம்ப ரொம்ப படுபயங்கரமானது. நீர்த்து போய்விடும். இப்போ நாம் இப்படி இப்படி நீட்டுறோம் இல்லையா, அதை வரவே வராது. மசில் டிசார்டர் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு பிடிச்சிக்கிச்சுன்னா அவ்வளவுதான், நிமராது, விரியாது, சுருங்காது. ஒரு ரப்பரை இழுத்து விட்டோம்னு வச்சுங்க, ஒரு சுருள் வீல் இருக்கும். சுருள் வீல் இப்போ இழுத்து சுருங்கணும், இழுத்து சுருங்கணும். அந்த மாதிரி தசை வேலை செய்யாது. அது காரணம் அந்த ரத்தம் கெட்டு போய் விடுக்கிறது. சாதாரண உணவுல ரத்தம் கெட்டு போய் நாளமில்லா மண்டலம் எண்டோகிளாண்ட், எண்டோகிளான்னு சொல்லுவாங்க, அது கெட்டு போய், எக்ஸோகிளாண்ட் அதுவும் கெட்டு போய், எக்ஸோகிளாண்ட் வழியாகத்தான், அதாவது நாம் சுவைக்கு அடிமையாக இருப்ப வயிற்று நிரப்புகிறோம். சுவை இருந்தால் வயிறை நிரப்புவோம், அவ்வளவுதான். அந்த பேக் அந்த வயிறு நிரம்புற வரைக்கும் திணற வரைக்கும் சாப்பிடுவோம். அதற்கப்புறம் மயக்கம் வந்துடும், முடியாது உடம்பு. அப்போதான் நிறுத்துவோம். அப்போ சுவைக்காகத்தான் உணவை தவிர ஆரோக்கியத்திற்கு அல்ல என்று யாரும் புரிந்து கொள்ள தவறிவிட்டார்கள் இந்தியர்கள், உலகத்தார். ஆக அதற்காக உணவு வேண்டாம், உணவு சுவைக்காக தவிர ஆரோக்கியத்திற்கு அல்ல. உணவு சுவைக்காக. இப்போ நீங்கள் ஒரு பொருள் சாப்பிட்டா நான் சுவைக்கு சாப்பிட்ருக்கேன், அது பத்தியமோ பட்டினியமோ எதுவுமே கிடையாது அதில். பிறகு அதை நான் வாய் கொப்பளிக்கிற மாதிரி அந்த நீரை மருந்தாக அருந்தி அதை நான் அந்த விஷம் சிறுநீர் வழியாக வெளியேற்றி விடுவேன். ஒரு உணவு சாப்பிட்றேன், ஏதோ ஒரு உணவு சாப்பிட்றேன், அது உள்ளே போகுது, ரத்தத்தில் கலந்து விஷமாக மாறும். நான் என்ன பண்ணுறேன், சாப்பிட்டாச்சு, அது வெளியே எடுக்கல, அதனால் கொண்டு போடும் இல்லையா, அதை எடுப்பதற்கு நீரை மருந்தாக அருந்தி நான் சாப்பிட்ட உணவை ஒரு மணி நேரத்தில் சிறுநீராக வெளியேற்றி விடுவேன். பிறகு இதை என்ன ஆகுனா, அதுக்கப்புறம் உணவு சாப்பிட மாட்டேன். நீரே மருந்தாக இருந்தால் இருந்தால் என்ன ஆகுனா, இந்த ச இறப்பையில் போன உணவு சிறுகுடலுக்கு போய் பெருங்குடலுக்கு போய் மலக்குடலுக்கு போய் அது வெளியே போயிடும். அது வரைக்கும் உணவு எடுத்துக்கொள்ள மாட்டேன். இப்போ புரியுதா? அப்போ விருப்பத்தில் சாப்பிட்டதை வெளியேற்ற வேண்டும். காலையிலேருந்து பார்த்து எந்த வாடையும் இருக்காது, பல்லு விளக்கணும்னு அவசியமே இருக்காது, எந்த வாடையுமே இருக்காது. வேணும்னா சும்மா உப்பு போட்டு இப்படின்னு வளர்க்கணும், முடிஞ்சு போச்சு. வாடையே இல்லாத பொழுது தேவையில்லை. அது போக பல நன்மைகள் வந்து ஆரம்பிச்சிருது. உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல பிண்டம் சுருங்கின் பிராணம் வெளிவரும். ஆகினால இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருமே இந்த இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. தமிழ் வந்து ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாம். முப்பத்தி மூணு ஒலிக்குறிப்பு தான் இருக்குது. அதுலேருந்து கூட்டெழுத்து இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்து. அதனால அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து நீங்கள் அந்த சதை தளர்வு நோய், சதை தளர்வு நோயின்னு வச்சுக்கலாமா, வாத நோய், சதை சதை தசை சதவு நோய், அதாவது தசை சிதைவு நோயின்னு சொல்லுவாங்க, மசில் டிசார்டர். அதாவது அப்படின்னு என்னங்க, நரம்புல இருந்து எல்லாம் தொடங்குது. அப்போ நாளமுலா சிறப்பு கெட்டு போகுது, மூளை கெட்டு போகுது, எல்லாம் கெட்டு போகுது, ரொம்ப கொடுமை. அதனால அந்த மசில் டிசார்டர் போகணும்னா, அல்லது சதை சிதைவு நோய் அல்லது தசை சிதைவு நோய் எதுவாக இருந்தாலும் சரியே, கொடூர நோய் அது. நான் நிறைய பேர்த்த குணமாக்கியிருக்கேன். ஆரம்பத்தில் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வழக்கறிஞர், சென்னை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் சேர்க்க நான் குணமாக்கியிருக்கேன். பல பேர்த்த குணமாக்கியிருக்கேன். அதெல்லாம் ஒன்றுமே கவலைப்பட தேவையில்லை. ஆக நோயற்ற வாழ்வு வாழுங்க, அனைவரும் ஆரோக்கியமாக இருங்க. இதுதான் இந்த தமிழ் மொழி உலகத்துக்கு சொல்லக்கூடியது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். மனிதனாக வாழ்ந்து தமிழர்களாக ஒன்றிணைந்து உலக மக்கள் ஒன்றுபட்டு வாழ நாம் இயற்கையிலிருந்து சக்திகளை பெற்று வாழ்வோம். உணவை போதைப் பொருளாக எடுத்துக்கொள்வோம். ஆரோக்கியத்துக்கு வேண்டாம். அதை எளிமையாக செய்து முடிப்போம். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துங்கள். மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு உங்கள் மலக்கு மலச்சிக்கலை போக்கிக் கொள்ளுங்கள். சொல் சொல்லி புரிய வைப்பது சிரமம், செய்வது எளிமையானது. உலகத்துல சொல்லுவது எளிமை, செய்வது கடினம். ஆனால் இது செய்வது எளிமையானது, சொல்வது கடினமானது. புரிந்து கொள்ளுங்கள். புத்தகத்தை வாங்கி படியுங்க. படித்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்க. கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நோயை குணமாக்க முடியாது. நோயை குணமாக்க முடியாதுன்னு அலோபதி சொல்லுது. நோயை குணமாக்க முடியும் உலகத்தில் இருக்க சுகாதாரம் சொல்லுது. ஆகினால சிந்திங்க, செயல்படுங்க. நன்றி, வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தமிழ் உங்களை அழைக்கிறது. தமிழ் மூத்த மொழி, அனைவருக்கும் உகந்த மொழி, எளிமையான மொழி, வஞ்சிக்காத மொழி, ஆரோக்கியத்தை மட்டும் தரக்கூடிய மொழி. நன்றி.